ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட gilli திரைப்படம் தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது கேரளாவிலும் வசூல் வேட்டை நடத்தி வருகிறது. இதனை குறித்து gilli திரைப்படத்தின் கேரளா டிஸ்ட்ரிபியூட்டர் கூறியிருப்பதாவது, கேரளாவில் gilli படம் இவ்வளோ வசூல் பண்றது எல்லாம் ஒரு மேஜிக் தான். ஆல்ரெடி கேரளாவில் நான்கு படங்கள் மிகப்பெரிய அளவில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆடு ஜீவிதம் முதல் பகத் பாசில் படம் வரைக்கும் நல்லா ஓடி தேட்டரை ஜாமாகிற அளவுக்கு இருக்கு. இந்த நிலையில புதுசா ஒரு படம் ரிலீஸ் பண்ண முடியுமா, தேட்டர்கள் கிடைக்குமா அப்படியெல்லாம் நினைச்சாங்க. பொதுவா vijay சாருக்கு கேரளாவில் மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டமே இருக்கு. தளபதியோட கோட்டைன்னு கூட சொல்லலாம். அதை நம்பி தான் மினிமமாக ஒரு ஃபிஃப்டி தேட்டர்ஸில் நாங்கள் gilli படத்தை ரிலீஸ் பண்ணோம். நான்கு படங்கள் அங்கே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்க நேரத்துலையும் கூட இதோட கலெக்ஷன் ரொம்பவே நல்லா இருக்குது. அதனால் இந்த வாரம் தேட்டரை இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். கேரளாவில் மட்டும் இதுவரை ஐம்பது லட்சம் வசூல் வேட்டை நடத்தியுள்ளது விஜயின் gilli திரைப்படம் என்று அவர் தெரிவித்துள்ளார்.